அபார கருணா சிந்தும் ஞானதம் சாந்தரூபிணம் ஸ்ரீ சந்திரசேகர குரும் பிரணமாமி முதான்வகம். Advaita seven நண்பர்கள் அனைவருக்கும் என் நமஸ்காரங்கள். இன்னைக்கு நம்மளுடைய சேனலில் நம்ம பார்க்க போகிறது நாளைய தினம் ஞாயிற்றுக்கிழமையோடு கூடிய சங்கடஹர சதுர்த்தி. எப்பொழுதும் ஞாயிற்றுக்கிழமை சங்கடஹர சதுர்த்தி வந்தால் தோரண கணபதி விரதத்தை மேற்கொள்வது சிறந்தது. கடன் அடைத்து கொள்வதற்கு இந்த விரதம் வந்து நமக்கு உறுதுணையாக இருக்கும். பொதுவாக சங்கடஹர சதுர்த்தியே நம்முடைய கஷ்டங்களை போக்குகின்ற ஒரு அற்புதமான வரப்பிரசாதமாக விளங்கக்கூடிய ஒரு நன்னாள் அப்படின்னு சொல்லலாம். ஒவ்வொரு சங்கடஹர சதுர்த்தியும் ஒரு பொழுது இருந்து விநாயகரை வந்து ஒரு குறிப்பிட்ட விதத்தில் நாம் பூஜை செய்யும் போது நிச்சயமாக விநாயகர் நம்முடைய கஷ்டங்களை தீர்த்து வைப்பார். அது எந்த கஷ்டமாக இருந்தாலும் பரவாயில்லை. திருமணம் ஆகணும் அப்படின்னாலும், குழந்தை பிறக்கணும் அப்படின்னாலும், பொருளாதார வளர்ச்சி ஏற்படணும் அப்படின்னு சொன்னாலும், கடன்கள் அடையணும் அப்படின்னு சொன்னாலும், இப்படி எந்த ஒரு கஷ்டமாக இருந்தாலும் விநாயகரை நம்பி நாம் இந்த சங்கடஹர சதுர்த்தி விரதத்தை மேற்கொள்ளும் போது நிச்சயமாக விநாயகர் நமக்கு அருள் புரிவார். அதுல எந்த விதமான சந்தேகமும் கிடையாது. இப்போ நாம் பார்க்க போகிறது விநாயகரை பற்றிய சில தகவல்களை நாம் பார்த்துட்டு நாளைய தினம் நாம் எப்படி பூஜை செய்யணும் அப்படின்றத பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா பரீட்சை காலமாக இருக்குது. எக்ஸாம்ஸ் எல்லாருக்கும் வந்து நடைபெறுகின்ற ஒரு காலம். இந்த காலத்தில் நாம் பசங்களுக்கு என்ன சொல்லித்தரணும் அப்படின்னா, தினம்தோறும் பள்ளிக்கு செல்லும் போதோ அல்லது அவர்களுக்கு விடுமுறை விட்டிருந்தால் படிப்பதற்கு ஆரம்பம் செய்வதற்கு முன்பாக காலையில் எழுந்து குளித்து முடித்து விநாயகருக்கு ஒரு இரண்டு தீபத்தை ஏற்றச் சொல்லுங்கள். முடியவில்லை என்றால் ஒரு தீபமாவது ஏற்றி அதில் வந்து இரண்டு திரிகள், இரண்டு திரிகள் அப்படின்னா நான்கு திரிகளை போட்டு தேங்காய் எண்ணெயை ஊற்றி தீபத்தை ஏற்றச் சொல்லுங்கள். அதற்கு பிறகு அவர்களை படிக்க ஆரம்பம் செய்ய சொல்லுங்கள். இந்த மாதிரி செய்யும்போது படிக்கின்ற போது அந்த கான்சன்ட்ரேஷன் அப்படின்னு சொல்லுவாங்க, ஏகாகிரதை அப்படின்னு சொல்லுவாங்க. அவர்களுடைய அந்த மனம் வந்து அலைபாயாமல் படிப்பின் மீதே அவர்களினுடைய அந்த கான்சன்ட்ரேஷன் அப்படின்றது வந்து இருக்கும். அதனால் இந்த தீபத்தை ஏற்றி வைத்து விநாயகருக்கு உண்டான ஸ்லோகங்களை வந்து சொல்ல சொல்லி, எந்த ஒரு ஸ்லோகமாக இருந்தாலும் பரவாயில்லை, பாலும் தெளிதேனும் பாகும் பருப்பும் இந்த மாதிரி எதுவாக இருந்தாலும் பரவாயில்லை, ஒரு நான்கு வரி ஸ்லோகம் விநாயகர் மேலே சொல்லி அதற்கு பிறகு வந்து தீபத்தை ஏற்றி வணங்கிட்டு அதற்கு பிறகு படிக்க ஆரம்பம் செய்வதோ அல்லது பள்ளிக்கு செல்வதோ இந்த மாதிரி செய்யும்போது அவர்களுடைய அந்த படித்த படிப்பு ஞாபகத்தில் இருக்கும். அதனால் நிச்சயமாக உங்களுடைய பிள்ளைகளிடத்தில் இந்த மாதிரி நீங்கள் செய்ய சொல்லுங்க. நிச்சயமாக தேர்வில் அவர்கள் வெற்றி பெறுவார்கள். கடன்கள் என்பது எல்லாருக்கும் இருக்கக்கூடிய ஒரு மாபெரும் பிரச்சனையாக இருக்கு. இதற்கு காரணம் என்ன அப்படின்னு கேட்டால், நாம் வந்து நம்முடைய சக்திக்கு மிஞ்சி கடனை வாங்குகிறோம். தர்மம் என்ன சொல்லுது அப்படின்னா, கடனே வாங்கக்கூடாது அப்படின்னு நம்முடைய தர்மம் சொல்லுது. தர்மம் சொல்லுகின்ற வார்த்தையை மட்டும்தான் நான் இங்கே சொல்கிறேன். நானாக எதையும் இதில் வந்து ஆட் பண்ணி சொல்கிறது கிடையாது. தர்மம் சொல்வது என்ன அப்படின்னா, கடன் வாங்கக்கூடாது. இந்த தர்மமாகப்பட்டது எல்லா காலத்திற்கும் நமக்கு பொருந்துற மாதிரி தான் தர்மம் என்பது இருக்கும். அப்போது தர்மம் சொன்னது என்ன? கடன் வாங்கக்கூடாது. அப்போ நம்ம கடன் பண்ணும்போது தர்மம் கடன் வாங்கக்கூடாதுன்னு சொல்லியிருக்கு. அப்போ நாம் கடன் வாங்கிட்டு இருக்கிறோம். அப்போது இந்த காலத்தில் வந்து கடன் வாங்காமல் இருக்க முடியாது. அப்போ நம்ம கடன் வாங்குகிறோம் அப்படின்னா ஒன்றுக்கு பத்து முறை யோசனை செய்து அதற்கு பிறகு அந்த கடனை வாங்கணும். வாங்குகின்ற கடன் நியாயமானதா? நம்முடைய அத்தியாவசிய அதாவது அத்தியாவசிய செலவுக்காக கடன் வாங்குறோமா அல்லது அனாவசிய செலவுக்காக கடன் வாங்குறோமா அப்படின்றத நாம் நிர்ணயம் பண்ணிக்கணும். இப்போ திருமணம் பண்ணுறோம் அப்படின்னா அதற்கு கடன் வாங்கலாம். ஒரு நல்ல மேற்படிப்பு படிக்க வைக்கிறோம் பசங்களை அப்படின்னா அதற்கு கடன் வாங்கலாம். ஆனால் வீட்டில் நாம் வந்து ரொம்பவும் சுகபோகமாக இருப்பதற்கு ஆடை, ஆபரணங்கள், வீட்டில் இருக்கக்கூடிய நிறைய பொருட்கள் அக்கத்து வீட்டில் பக்கத்து வீட்டில் இருக்குது, அதற்காக நான் வந்து இஎம்ஐ போட்டு கடனை வாங்கி நான் வந்து பண்ணுறேன் அப்படின்னா இதெல்லாம் தேவையில்லாத கடன்கள். அப்போது கடன் மூன்று வார்த்தை நாம் வந்து பண்ணும்போது ஒன்றுக்கு பத்து முறை யோசனை பண்ணி நீங்கள் உங்களுடைய கணவர், உங்களுடைய பசங்க எல்லாரும் உக்காந்து நீங்கள் வந்து அலசி ஆராய்ஞ்சி ஒரு நல்ல நாள் பார்த்து இதெல்லாம் செய்யும்போது செய்த கடன் கூட நாம் சீக்கிரமாக அடைத்து விடலாம். அதனால் அந்த கடன் வந்து எப்பேற்பட்ட கடன் அப்படின்றத நாம் யோசனை பண்ணி தான் கடனை வாங்கணும். கடன் வாங்கிட்ட பிறகு நம்முடைய அனாவசியமான செலவுகள் எல்லாத்தையும் குறைத்து அந்த கடனை எவ்வளவு சீக்கிரம் நாம் அடைக்க முடியுமோ அவ்வளவு சீக்கிரத்தை சீக்கிரத்தில் அந்த கடனை அடைக்கணும். அந்த கடன் அடைப்பதற்கு உண்டான வருமானத்தை நாம் பெருக்கிக் கொள்ள வேண்டும். அதற்கான வழிகளை நாம் தேட வேண்டும். இத்தனையும் செய்த பிறகுதான் அந்த கடனையே நாம் வந்து வாங்கணும். இப்படி கடன் இல்லாத வாழ்க்கை வாழணும் அப்படின்னு எல்லாருக்கும் ஆசை. ஆனால் இந்த காலத்தில் ஏதோ ஒரு காரணத்துக்காக நம்ம கடன் வாங்கி அவஸ்தைப்படுறோம். அந்த கடனை அடைத்து கொள்வதற்கு நம்முடைய கிரக நிலைகளும் நமக்கு துணை புரிய வேண்டும், கடவுளும் துணை புரிய வேண்டும். அதற்கு நாம தான் பிரயத்தனம் பண்ணணும். இந்த மாதிரி இந்த சங்கடஹர சதுர்த்தி ஞாயிற்றுக்கிழமைகளில் வரும்போது தோரண கணபதி விரதத்தை மேற்கொள்வது சிறந்தது. இந்த தோரண கணபதி கோவில் எல்லா இடங்களிலும் இருக்காது. கணபதிகளில் முப்பத்தி ரெண்டு உருவங்கள் இருக்கு. கிரீஷ்ம கணபதி, தோரண கணபதி, இப்படி. இந்த கிரீஷ்ம கணபதி அப்படின்னு சொல்லுகின்றவர் நம்முடைய வேலைகளை நமக்கு சீக்கிரமாக முடித்து குடி கொடுப்பார். அதே மாதிரி தோரண கணபதி வந்து கடன்களை வந்து அடைத்து தருவார். இந்த தோரண கணபதி விரதம் ஞாயிற்றுக்கிழமை சங்கடஹர சதுர்த்தி வரும்போது தோரண கணபதி அப்படின்னா வாயிலில் இருக்கக்கூடிய கணபதி. இது வந்து ரேராக தான் இந்த கோவில்கள் வந்து நமக்கு இருக்கும். அதனால் இந்த கோவிலுக்கு நாம் எப்படி போகிறது அப்படின்னா, வீட்டிலேயே அந்த தோரண கணபதியை நாம் வீட்டில் இருக்கக்கூடிய மஞ்சள் பிள்ளையாரை செய்து வைத்து அந்த மஞ்சள் பிள்ளையாரில் அந்த தோரண கணபதியை நாம் ஆவாகனை செய்து தோரண கணபதி ஆவாகயாமி அப்படின்னு மூன்று முறை சொல்லி அதற்கு பிறகு அக்ஷதை புஷ்பத்தை அந்த மஞ்சள் பிள்ளையாருக்கு நாம் வச்சுட்டு வீட்டிலேயே ஆறு நெய் தீபத்தை ஏற்றி வைத்து நாம் ஓம் தோரண கணபதியே நமஹா அப்படின்னு சொல்லி நூற்றி எட்டு முறை மலர்களால் அர்ச்சனை செய்வது, செம்பருத்தி மலரால் அர்ச்சனை செய்வது. அப்படி இல்லைன்னா செம்பருத்தி இலை நூற்றி எட்டு செம்பருத்தி இலை எடுத்து அதால் இந்த தோரண கணபதிக்கு அர்ச்சனை செய்வது. அப்படி இல்லைன்னா சிகப்பு மலர் எதுவாக இருந்தாலும் அவற்றால் அர்ச்சனை பண்ணுவது. இது கூட கிடைக்கல அப்படின்னா பச்சரிசியில் கொஞ்சமாக நெய் விட்டு அல்லது நல்லெண்ணெய் விட்டு குங்குமத்தை வந்து நம்ம போட்டு நல்லா அதை வந்து கலந்துட்டு அக்ஷதையை வந்து சுவாமிக்கு நிறைய போடக்கூடாது. ஒரு ரெண்டு ரெண்டு அக்ஷதை போட்டு ஒவ்வொரு முறையும் அந்த மந்திரம் ஓம் தோரண கணபதியே நமஹா இதை வந்து நூற்றி எட்டு முறை சொல்லி அர்ச்சனை செய்த பிறகு விநாயகருக்கு வெல்லம் அப்படின்னு ரொம்ப பிடிக்கும். அதை வச்சு நாம் தூபதீப ஆராதனை நைவேத்தியம் செய்து வேண்டிக் கொண்டால் நிச்சயமாக கடன்கள் என்பது வெகு சீக்கிரமாக அடையும். அது மட்டும் இல்லாமல் இப்படி ஞாயிற்றுக்கிழமை சங்கடஹர சதுர்த்தி வரும்போது தோரண கணபதி விரதத்தை ஆரம்பம் செய்து தொடர்ந்து ஆறு ஞாயிற்றுக்கிழமைகள் மாலை நேரத்திலோ அல்லது காலை நேரத்திலோ செய்யுங்கள். அசை அசைவத்தை வந்து நிச்சயமாக தவிர்க்க வேண்டும். கடன்கள் நிச்சயமாக அடையும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மற்றும் ஒரு பதிவில் மறுபடியும் நான் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை நன்றி, வணக்கம். ஸ்ரீ மகா பெரியவா சரணம். ஓம் தோரண கணபதியே நமஹா.